அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டிலே நீண்டு கொண்டே போகும் நீட் நாடகம், ஸ்டாலின் உதயநிதி குடும்ப நாடக கம்பெனி நடத்துகின்ற அந்த நாடகம். உதயநிதி அறிவித்த நீட் ரத்து ரகசியம் எப்போது வெளிவரும்? நீட் என்ற தேர்வை மட்டுமல்ல, அந்த வார்த்தையே நாட்டிற்கு அறிமுகம் செய்ததே காங்கிரஸ் திமுக கூட்டணி அரசுதான். ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டில் மத்தியில் காங்கிரஸ் திமுக கூட்டணி அரசு அமைந்தது. திமுகவை சேர்ந்த ஏழு பேர் மத்திய அமைச்சரவையிலே இடம்பெற்றிருந்தனர். ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டில் நீட் தேர்வு மசோதாவை காங்கிரஸ் திமுக கூட்டணி அரசு கொண்டு வந்தது. அப்போது திமுகவை சேர்ந்த எஸ் காந்தி செல்வன் என்பவர் தான் மத்திய சுகாதாரம் மற்றும் குடும்ப நலத்துறை இணை அமைச்சராக பொறுப்பு வகித்தார். நீட் தேர்வை காங்கிரஸ் திமுக அரசு அறிமுகப்படுத்திய போது அதனை புரட்சித் தலைவர் இதயதெய்வம் அம்மா அவர்கள் கடுமையாக எதிர்த்தார்கள். இதற்காக சட்ட போராட்டத்தையும் கையில் எடுத்தார். மாண்புமிகு புரட்சித் தலைவர் அம்மா அவர்களின் தொடர் சட்ட போராட்டத்தால் நீட் நுழைவுத் தேர்வை பதினெட்டு ஏழு ரெண்டாயிரத்தி பதிமூணு அன்று உச்ச நீதிமன்றத்தின் மூன்று நீதிபதிகள் அடங்கிய அமர்வு நீட் தேர்வை ரத்து செய்தது. ஆனால் இந்த வரலாற்று முக்கியத்துவமாக்க தீர்ப்பை எதிர்த்து மறு ஆய்வு மனு தாக்கல் செய்துள்ளதாகவும் நீட் தேர்வு கட்டாயம் வேண்டும் எனவும் அன்றைய காங்கிரஸ் அரசின் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் குலாம் நபி ஆசாத் தெரிவித்தார். பின்னர் காங்கிரஸ் அரசு நீட் தேர்வு ரத்து தீர்ப்பின் மீது மறு ஆய்வு மனு உச்ச நீதிமன்றத்திலே தாக்கல் செய்தது. இதற்கு எதிராக மீண்டும் சட்ட வல்லுநர்களுடன் ஆலோசித்து எதிர் மனுவை புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் தாக்கல் செய்தார். துரதிருஷ்டவசமாக மீண்டும் நீட் தேர்வு நடத்தலாம் என உச்ச நீதிமன்ற தீர்ப்பு வழங்கியது. அதன் அடிப்படையில் நீட் தேர்வு நாடெங்கிலும் அமுல்படுத்தப்பட்ட போதும் மாண்புமிகு அம்மாவின் அரசு ஒரு வருட காலம் நீட் தேர்விலிருந்து விலக்கு பெற்றது. அதன் பிறகு எத்தனையோ வலிமை வாய்ந்த சட்ட போராட்டங்களையும் மத்திய அரசுடனான சந்திப்புகளையும் அம்மாவின் அரசு அடுத்தடுத்து நடத்தியது. ஆனால் காங்கிரஸ் திமுக கூட்டணி அரசு நீட் தேர்வை அறிமுகப்படுத்தியதிலிருந்து அமுல்படுத்துவது வரை உறுதியாக இருந்தது என்பது நாடு நன்கறியும். உச்சநீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் தான் இன்றைக்கு நீட் தேர்வு கட்டாய நடைமுறைக்கு வந்திருக்கிறது. நீட் தேர்வில் இருந்து விலக்கு பெறுவதற்காக மாண்புமிகு அம்மாவின் வழியிலே புரட்சி தமிழர் எடப்பாடியார் பல சட்ட போராட்டங்களையும் எல்லா விதமான முயற்சிகளையும் தீவிரமாக மேற்கொண்டதையும் இந்த நாடு நன்கு அறியும். இதற்காக பலமுறை மத்திய அரசை நேரடியாகவும் கடிதம் மூலமாகவும் வலியுறுத்தியதையும் நாம் நன்றாக அறிவோம். நீட் தேர்வை வைத்து அரசியல் பிழைப்பு நடத்தியவர்களுக்கு மத்தியில் ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடை வழங்கி அரசு பள்ளியில் படிக்கும் ஏழை எளிய விளிம்பு நிலை மாணவர்களின் எதிர்காலத்திற்கு கலங்கரை விளக்கமாக வெளிச்சம் தந்தவர் புரட்சி தமிழர் எடப்பாடியார். ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு முன்பு ரெண்டாயிரத்தி பதினெட்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுகளிலே நான்கு பேர்கள் ஐந்து பேர்கள் அரசு பள்ளி மாணவர்கள் மருத்துவ படிப்பிலே தகுதி பெற்றிருந்தனர். ஆனால் சமூக நீதி காவலர் புரட்சி தமிழர் இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் Constitution of India article one sixty two சட்டசபையிலே நிறைவேற்றிய மசோதாவுக்கு ஆளுநர் ஒப்புதல் தருகிற கால அவகாசம் நீட்டிக்கொண்டே செல்கிற போது உடனடியாக அந்த சட்ட மசோதாவை அமலுக்கு கொண்டு வர வேண்டும் என்று சட்டத்தை நிறைவேற்றுவதற்காக இந்தியாவிலே ஒரு முதலமைச்சர் article one sixty two Constitution of இந்தியாவிலே பயன்படுத்தி கோ எக்ஸ்டென்ஷன் என்று சொல்லக்கூடிய இந்த கான்ஸ்டிடியூஷனல் பவர், இந்த லெஜிஸ்லேட்டிவ் பவர், இதை பயன்படுத்திய ஒரு முதலமைச்சர் உண்டு என்று சொன்னால் அது புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் தான். ஆக இன்றைக்கு ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு பின் இதுவரை ரெண்டாயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி மூன்று அரசு பள்ளி மாணவர்கள் மருத்துவக் கல்லூரிகளிலே மருத்துவ படிப்பிற்கு தகுதி பெற்றிருக்கிறார் என்று சொன்னால் இது அத்தனை பெருமையும் சிறப்பும் வழிகாட்டுதலும் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் தலைமையிலான அம்மாவின் அரசுக்கே. சமூக நீதி காவலராக புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் மாணவ சமுதாயத்தின் இதயத்திலே நிறைந்திருக்கிறார். ஆகவே அரசு பள்ளி மாணவர்களின் கனவுகளுக்கு இடஒதுக்கீட்டின் மூலம் படிக்கட்டு போட்டு தந்து ஒரு சமூக புரட்சியை ஏற்படுத்தியவர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் என்று சொன்னால் அதை யாரும் மறுக்க முடியாது. நீட்டு வருவதற்கு காரணமாக இருந்துவிட்டு தற்போது நீட் தேர்வு அதிமுக தான் கொண்டு வந்தது என்று அப்பாவும் மகனும் அவதூறு பரப்புகின்றனர். தேர்தலை ஒட்டி வழக்கமான இரட்டை வேட கதையுடன் ஸ்டாலின் அசத்தல் நடிப்பிலே சட்டமன்றத்திலே ஒரு தீர்மான நாடகத்தை அரங்கேற்றியுள்ளார்கள். நீட் அறிமுகப்படுத்தப்பட்ட போது ஆட்சியில் பங்கு வகித்தது திமுக. சம்பந்தப்பட்ட மத்திய சுகாதாரத்துறையின் இணையமைச்சர் பொறுப்பை கையிலே வைத்திருந்தது திமுக. உச்ச நீதிமன்றத்தில் நீட் ரத்து செய்யப்பட்ட போது அதனை எதிர்த்து மறு ஆய்வு சென்றது காங்கிரஸ் திமுக. மீண்டும் உச்ச நீதிமன்றத்தில் நீட் தேர்வு நடத்த அனுமதி பெற்றது காங்கிரஸ் திமுக. இப்படி நீட் தேர்வுக்கு முழுமுதற் காரணமாகவும் முழு காரணமாகவும் காங்கிரஸ் திமுக கூட்டணி தான். இப்போது தாலியை கலட்டுகிறார்கள் நீட் தேர்வில் என்று மாசு நீலி கண்ணீர் வடிப்பதை மக்கள் நம்ப தயாராக இல்லை. திமுக ஆட்சிக்கு வந்தால் நீட் தேர்வை ஒரே கையெழுத்தில் ரத்து செய்யப்படும் என்றார் மு க ஸ்டாலின். ஆனால் ஆட்சிக்கு வந்து நான்கு ஆண்டுகள் ஆகியும் இன்னும் நீட் தேர்வை ரத்து செய்ய வழி தெரியவில்லை. குழு போடுவதற்கும் தீர்மானம் போடுவதற்குமே ஸ்டாலின் குடும்ப நாடக கம்பெனிக்கு நேரம் போதவில்லை. நீட் தேர்வு ரத்து செய்ய தன்னிடம் ரகசியம் இருப்பதாக சொன்னாரே ஸ்டாலின் வாரிசு உதயநிதி ஸ்டாலின், இன்னும் அந்த ரகசியத்தை சொல்லாதது ஏன்? ஒருவேளை ரகசியத்திற்கான அந்த மந்திரத்தை மறந்துவிட்டாரோ உதயநிதி ஸ்டாலின்? தேர்தலுக்கு முன் மாணவர்கள், இளைஞர்கள் மற்றும் பெற்றோர்களின் வாக்குகளுக்காக பொய் வாக்குறுதி அளித்து தமிழ்நாட்டு மக்களை பகிரங்கமாக ஏமாற்றி நம்பிக்கை துரோகத்தை திமுகவினர் இழைத்துள்ளனர். இன்றைக்கு நீலி கண்ணீர் வடிக்கின்றனர். துரோகம் திமுகவும் வேறு வேறு அல்ல என்பதை மக்களுக்கு மீண்டும் உணர்த்தியுள்ளது திமுகவினுடைய இந்த ஆட்சியினுடைய நீட் ரத்து செய்யப்படும் என்ற நம்பி காத்திருந்த மாணவ செல்வங்களில் இருபத்தி மூன்று மாணவர்கள் தற்கொலை செய்து தங்கள் இன்னுயிரை மாய்த்து கொண்டுள்ளனர். ஆகவே இன்றைக்கு திமுகவும் துரோகமும் வேறு வேறு அல்ல என்பது இந்த உயிரிழப்பு சம்பவமே சாட்சியாக இருக்கிறது. உயிரிழந்த ஒவ்வொரு மாணவரின் உயிருக்கும் உதயநிதி ஸ்டாலின் தான் தார்மீக பொறுப்பேற்க வேண்டும். இந்த மாணவ சமுதாயம் இன்றைக்கு துடித்துக் கொண்டிருக்கிறது. உதயநிதி ஸ்டாலின் அறிவித்த நீட் ரகசியத்தை உடனடியாக வெளியிட்டு தொடரும் மாணவர்களின் தற்கொலைகளை தடுத்து நிறுத்த முன் வருவாரா, அல்லது எப்போதும் போல மௌனம் காத்து நீட் ரகசியம் மாதிரியான புதிய ஸ்கிரிப்டுடன் மக்களையும் மாணவர்களையும் ஏமாற்றப் போகிறாரா உதயநிதி ஸ்டாலின்? இதுதான் தமிழ்நாட்டு மக்களுடைய மாணவர்களுடைய கேள்வியாக இருக்கிறது. ஆகவேதான் இன்றைக்கு நாம் கேட்கிறோம், புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் கேட்கிறார், புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் வழி நின்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கேட்கிறது, நீட் தேர்வு ரத்து ரகசியம் என்னும் பொய் நாடகத்தால் தொடர்ந்து மாணவர்களின் உயிர் பறிபோவது கண்டு நம்முடைய நெஞ்சமெல்லாம் பதபதைக்கிறது, உள்ளமெல்லாம் கொதிக்கிறது. ஆனால் நீட் தேர்வு ரகசியம் வெளியிடுவோம் என கூறிய ஸ்டாலின் உதயநிதி குடும்ப நாடக கம்பெனியோ ஆழ்ந்த உறக்கத்தில் மயான அமைதியில் மௌனம் காத்து வருகிறது. நீதி கேட்க நாதி இல்லையா என மாணவ சமுதாயம் துடிதுடித்துக் கொண்டிருக்கிறது. இந்த துயர நிலையை துடித்த எரிய ஸ்டாலின் உதயநிதியின் குடும்ப நாடக கம்பெனியின் ஆதிக்கத்திலிருந்து தமிழ்நாட்டு மாணவ சமுதாயத்தை மீட்டெடுப்போம், பாதுகாப்போம் என புரட்சி தமிழர் வருங்கால முதலமைச்சர் ஐயா எடப்பாடியார் வழி நின்று மாணவ சமுதாயமே சூளுரை ஏற்போம். இந்த திமுக ஸ்டாலின் உதயநிதி ஸ்டாலின் குடும்ப ஆதிக்கத்திலிருந்து தமிழகத்தை மீட்டெடுக்க மாணவ சமுதாயமே, இளைய சமுதாயமே விழித்துக்கொள், நமக்காக இருக்கிறது விடியல் என்று சொல்லி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.